புளிய மரம் அதிகமாக இருந்தால் புளிய மரத்துப்பட்டின்னு பேர் வைக்கிறாங்க ஊருக்கு. வேப்ப மரம் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த ஊருக்கு வேப்ப மரத்துப்பட்டின்னு வைக்கிறாங்க. ஏன்னே துபாய்க்கு ஏன்னே துபாயின்னு பேர் வச்சாங்க? துபாயில் பாய்ங்க அதிகமாக இருக்கிறனால பாய்ங்க அதிகமாக இருக்கிறனால துபாயின்னு வச்சாங்க. இப்படி ஜோக்கெலாம் அழகாக சொல்கிறாங்கங்க. நிஜமாலுமே நம்மளை சிரிக்க வைக்கக்கூடிய நடிகர்கள்லாம் நிஜமாலே நம்ம இந்த ஒரு வார்த்தை ஒரு ஜோக்காக பேசுகிறதுக்குள்ள அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவங்க சரளமாக பேசி எவ்வளோ அழகாக ஒரு Goundamani sir, Senthil sir, Vivek sir, Vadivel sir, இப்படி சரோ இவங்க சாரி அவங்க ஆஹா பேர் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது, கோவை சரளா அக்கா, மனோரமா ஆச்சி, இன்னும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சிரிப்பு நடிகர்கள் இருக்காங்கள்ல, நிஜமாலுமே நம்மளை சந்தோஷப்படுத்துகிறாங்கங்க. நிஜமாலுமே அதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. கொஞ்சம் நேரம் அந்த வடிவேல் சார் ஜோக்கெல்லாம் பார்த்தோம்னா நம்ம அவ்வளோ நம்ம மைண்டு அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கும். இந்த இவ்வளோ தூரம் அதை வந்து அந்த கலை இருக்கிறது இல்லையா, அது வந்து ரொம்ப அது எல்லாருக்கும் வந்துடுறது இல்லைங்க. சத்தியமாக அந்த இப்போ ஒரு ஒரே ஒரு ஜோக்கு அதை சொ சொல்லி நான் அப்படி வர்றேன், என்னால் சொல்ல முடியல. ஆனால் அவங்க எவ்வளோ அழகாக நம்மளை சிரிக்க வைக்கிறாங்க. நிஜமாலுமே மனுஷனுக்கு சிரிப்பு முக்கியம். அதனால் நம்மளை சிரிக்க வைக்கிற நடிகர்கள் நிஜமாலுமே கிரேட். அவங்களுக்கு ஒரு சல்யூட்.